நாங்கள் திருப்புக்குழி மதுரை பாலுச்செட்டி சத்திரம் எங்களுடைய பஞ்சாயத்து வந்து திருப்புக்குழி பஞ்சாயத்து. நாங்கள் வந்து திருப்புக்குழியில் வந்து சப்பே அமைச்சிட்ருக்காங்க, எல்லா இடத்துலையும் பாலம் போட்டுட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருப்புக்குழியில் விஜயராகவ பெருமாள் கோவில் பக்கத்தில் பள்ளிக்கூடத்துக்கும் விஜயராகவ பெருமாள் கோவிலுக்கும் சென்டரில் சப்பே வந்து பாலம் அமைக்கிறதா வந்து எங்களுக்கு அமைப்பு வந்தது. சில காரணத்தினால தள்ளி ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு மீட்டர் தள்ளி அமைச்சிட்டாங்க. எல்லா ஊர் பஞ்சாயத்தும் போகணும், பஸ் ரூட் போகணும்னு சொல்லிட்டு அப்போவே நாங்கள் ஒரு முறையிட்டோம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டா எங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு உண்டான காப்பி எங்ககிட்ட இருக்குது. அன்றைக்கி இருந்தவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, கலாய்வு பண்ணிவிட்டு இது மெயின் சப்பு எல்லாரும் போட்டு வரட்டும், உங்களுக்கு தனியாக ஒரு வழி அமைச்சு தரேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்னை வரையும் எங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க. கடைசியாக இந்த சப்பையை மூடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு சப்பே வராது, நீங்கள் சுற்றிட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் எம்எல்ஏ எம்பி எல்லாருமே பார்த்து எல்லாருக்கிட்டையுமே மனு கொடுத்து எல்லாருமே சொன்னதுக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறோம், அவங்க செய்ய மாட்டேன்றாங்க, அவங்க செய்ய மாட்டேன்றாங்க, யார் செய்வாங்கன்றது தெரியல. கலெக்டர் மேடம் கிட்டே நாங்கள் எத்தனையோ முறை வந்து மனு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஊர் மக்களாக எல்லாரும் ஒன்று கூடி வந்து கடைசி வாழ்வாதாரமாக ஒரு முறை போராட்டம் பண்ணி இந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்கணுன்றதுனால கேட்டிருக்கோம். ஏன்னா வந்து எங்களுக்கு சப்பை அமைக்க வேண்டாம், எங்களுக்கு சின்னதாக ஒரு சேனல் போட்டு ஒரு ஆட்டோ போகிற அளவுக்காவது ஒரு கால்நடை மருத்துவமனை எல்லாமே வந்து திருப்புக்குழி பஞ்சாயத்தில் இருக்க பாலாஜி சத்திரத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு எல்லாமே வந்து, ஏன்னா முதியோர் காசு எடுக்கணும், வயசானவங்க கலக்கணும், பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னா எல்லாமே போக முடியும். இப்போ நேராக இந்த பஸ் ஏறது போயிட்டு இந்த ஆஃபீஸை நாங்கள் சுற்றிட்டு வந்து ஏற நிலைமையை எங்களை உருவாக்கிட்டாங்க. இப்போ குழந்தைங்களை வீட்டில் இருந்தே எல்லாரும் ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டி நீங்கள் போய் வான்னு சொன்ன நிலைமை போய் தனியாக குழந்தைங்களை ஆயிரம் ரூபாய் ஆட்டோ கட்டி நாங்கள் அனுப்புகிற நிலைமை ஆகிப்போச்சு. ஒன்று, குழந்தைங்க சுற்றி வரத்துக்கு ரொம்ப பேஜார் படுறாங்க. தனியாக அனுப்பிச்ச குழந்தைய நாங்கள் பாதுகாப்பு இல்லாமல் அனுப்புகிறோம் நாங்கள் வந்து. அப்போ இப்போ எங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே போயிட்டுருக்கு. அந்த வழி தான் ஒரு ஓட்டு போடணும், எலெக்ஷன் வந்தாலும் அந்த வழி தான் எங்களுக்கு மெயின் ஜங்ஷனு. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் வந்து எலெக்ஷன் பூத்து வைப்பாங்க. எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேறலைன்னு சொன்னால் எங்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தையும் நாங்கள் வந்து இங்கேயே சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புறோம். ஏன்னா எங்களுக்கு இதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை. எங்களுக்கு வந்து இப்போ எங்களுடைய ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு, எங்களுடைய ரேஷன் கார்டு அத்தனையுமே நாங்கள் இங்கேயே வச்சிடுறோம். எங்களுக்கு இப்போ கூட வாழ்வாதாரத்தில் அமைப்பு தாங்கன்னு தான் ஒரு முடிவு கேட்டிருக்கோம். மூணு மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு பஸ்ஸை கூப்பிட்டு வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இது எந்த ஆட்சி, என்ன நிலவரம்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு உண்டான எங்களுடைய தலைவரோ எங்களுக்கு மேலே இருக்கிற அரசியல்வாதிகளோ யாருன்னா வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் காலையில் வந்து உட்காந்துருக்கோம். யாரும் வரல. நண்பர் பிஜேபியிலேருந்து ஒரு நண்பர்மா வந்து அவங்க அந்த கட்சி வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்து அவங்க தான் தெரி தெரிவிச்சு எல்லாம் பண்ணுறாங்க வந்து. இதனால் நாங்கள் வந்து எக்ஸ்மினிஸ்டர் அவர் பொன் ராதாகிருஷ்ணன் ஐயெல்லாம் பார்த்தோம். அவங்க கூட வந்து எதனா ஹெல்ப் பண்ணணும்னா பண்ணுறேன்னாங்க. டிஆர் பாலு சாரும் என்ன உங்களுக்கு பத்தலையோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் செய்கிறேன்னு சொன்னாங்களே தவிர என்ன முடிவுன்றது யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. கேட்டால் எங்கள் பஞ்சாயத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு போச்சுன்றாங்க. யார் அந்த கையெழுத்து? மக்களுக்கு காட்டட்டும். திருப்புக்குழி பஞ்சாயத்தில் கையெழுத்து போட்டு இந்த மக்கள் கையெழுத்து போட்டு இந்த ரோடு வேண்டான்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிட்டு மனசார போயிடுறோம்.